KP என அழைக்கப்படும் குமரன் பத்மநாதனுக்கு எதிராக மக்கள் விடுதலை முன்னணி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணை நடாத்துவதற்காக எதிர்வரும் 5ஆம் தேதி சட்டமா அதிபரை நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு நீதிமன்றம் அறிவித்தல் விடுத்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இந்த வழக்கு மீதான விசாரணைகள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் விஜித் மலல்கொட மற்றும் நீதிபதி HNP Nawaz ஆகியோரின் முன்னிலையில் இடம்பெற்றன. குமரன் பத்மநாதன் 32 நாடுகளில் அமைப்புகளை ஸ்தாபித்து அதனூடாக நிதியை பெற்றுக்கொண்டு 7 கப்பல்களை நடத்தி செல்வதாகவும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிற்கு ஆயுதங்கள் மற்றும் வேறு பொருட்களை விநியோகித்துள்ளதாகவும் மனுதாரர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி உப்புல் குமாரபெரும நீதிமன்றத்தில் இன்று தெரிவித்தார். இந்திய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் கொலையுடன் தொடர்புடைய இந்தியாவின் குற்றவாளி எனவும் சட்டத்தரணி சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளை மீண்டும் உயிர்ப்பித்து யுத்தத்தை முன்னெடுக்க குமரன் பத்மநாதன் முயற்சித்த சந்தர்ப்பத்தில் அவர் கைது செய்யப்பட்டிருந்ததாகவும் அதன் பின்னர் அவருக்கு எதிராக எந்தவித வழக்குகளும் தாக்கல் செய்யப்படவில்லை எனவும் மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்த சரியான தகவல்களை அறிந்து கொள்வதற்காக சட்டமா அதிபர் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என நீதிமன்றம் இதன்போது கூறியுள்ளது.
KP සතුව තිබිච්ච මේ මහා
கேபியிடமிருந்த பாரியளவிலான கப்பல்கள், பெருந்தொகை பணம் என்பன நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுவதை தடுக்கும் வகையில் அவர்களது தனிப்பட்ட தேவைக்கு பயன்படுத்தியுள்ளனர். எனவே அவர்கள் தற்பொழுது குழப்பமடைந்துள்ளார்கள். அச்சம் கொண்டு டயஸ்போராவின் தேவை என்று கூறி பொய் பிரச்சாரங்களை மேற்கொள்கின்றனர். உண்மை என்னவென்றால் KP வாய் திறந்தால் ராஜபக்ச குடும்பம் கேபியை பயன்படுத்தி முன்னெடுத்த சட்டவிரோத வர்த்தகங்கள், அந்த குடும்பத்தை சூழவிருந்த வீரவங்ச போன்ற நண்பர் கூட்டம் எல்லையற்ற இன்பத்தை அனுபவித்த கேபியின் வளங்களை பயன்படுத்தினார்களா என்பது தெரிய வரும். அப்போது அனைவரது வேஷமும் கலையும்.
හෙළිදරව් වෙනකොට කාගේ කාගෙත් පැටිකිරි එළි වෙනවා.
ඉතින් නීතිපතිවරයා එදිනට
சட்டமா அதிபர் அன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு வரும்போது கட்டாயமாக விடயங்களை அம்பலப்படுத்த வேண்டியுள்ளது. KP தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள செயற்பாடுகளை அவர் கூற வேண்டும். அதற்கமைய வழக்கின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
නඩුවේ ඉදිරි කටයුතු.